இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இறந்த உடலை எதுக்கு மண்பானையை வச்சு ஒரு 3 வாட்டி சுத்திட்டு உடைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ ஆரம்பிச்சதுல பல பல வருஷமா நம்ம பின்பற்ற ஒரு முறை. நம்ம இறந்த உடலை நடுவில் வச்சுட்டு கரெக்டாக எரிக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக இது பண்ற ஒரு சடங்கு மாதிரி. பானைக்குள்ள ஃபுல்லாக தண்ணி வச்சிருவாங்க. அவங்களோட வாரிசுக்கு கையில கொடுத்து சுத்தி வர வச்சு 3 வாட்டி ஓட்ட போடுவாங்க. அதுல 3 ஓட்டை எதுக்கு மொதல் போறான்னு பார்ப்போம். மொதல் ஓட்டை வந்து ஒரு விஷயத்தை குறிக்கும். என்னன்னா, அது உங்க வாழ்க்கையில எப்படி வாழ்ந்தாங்க அது மொத்தத்தையும் நினைவு கூறுறது தான் அந்த மொதல் அடி, மொதல் ஓட்டை போடுறது. அதுல இருந்து தண்ணி கொஞ்சமா குறையும். அதெல்லாம் கடந்து வந்த பாதையில அப்படியே குறிக்கிறதுக்காண்டி ரெண்டாவது ஒரு ஓட்டை போடுவாங்க. அது என்ன பாத்தீங்கன்னா, அவங்க அந்த உலகத்தை விட்டு போனது வருத்தத்தை குறிக்கும். அதாவது இந்த உலகத்தை விட்டு அது போகுது, அந்த ஆன்மா புரிய போகுது, உலகத்தை விட்டு போகுதுன்றது கண்டிப்பா வருத்தத்தை குறிக்கும். மூணாவது ஓட்டை அந்த வருத்தமே அது சந்தோஷமா அந்த உலகத்தை விட்டு போகுது, அதுக்காண்டி அந்த மூணாவது ஓட்டையை குறிக்குது. ஓகே, கடைசியா வந்து மூணாவது ஓட்டை முடிச்சோடனே சந்தோஷத்தை சொன்னோடனே அந்த பானையை உடைச்சிருவாங்க. எதுக்குன்னா அந்த பானையை உடைக்கிறது என்னன்னா, அந்த உடலும் அந்த ஆன்மாவும், பானை வந்து உடல் மாதிரி, அந்த தண்ணி வந்து ஆன்மா மாதிரி. ஓகே, அவங்க உடலை விட்டு கடைசி பானையை உடைச்சோடனே அந்த உடலை விட்டு அந்த ஆன்மா எங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு அந்த உயிர் போகும். அந்த மனிதர் வந்து எந்த நட்சத்திரத்துல உயிரை விடுறாரோ, 27 நட்சத்திரம் இருக்கு, அந்த எந்த நட்சத்திரத்துல விடுறாரோ அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து ஒரு இது மாதிரி கொடுப்பாரு. அதாவது மினிமம் வந்து ஒரு சில நட்சத்திரத்துல வந்து 2 வார டைம், ஒரு சில நட்சத்திரத்துல இறக்குறவங்க வந்து 6 மாசம் டைம். அதாவது அவங்க வந்து முக்தி அடையாம நம்ம கூடயே வாழ்ற மாதிரி இருக்கும். மறுபடியும் எடுக்காம முக்தி அடையாம நம்ம கூடயே வாழ்ற மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. இது போக பாத்தீங்கன்னா, அந்த நம்ம இது கொடுப்பாங்க, திதி கொடுப்பாங்க. அந்த திதி கொடுத்தா சில பேர் முக்தி அடையாம சுத்திட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து அந்த டைம் தாண்டியும் நம்ம அந்த ஆத்மா இருக்கும்பாங்க. அந்த நம்ம அதுக்காக நம்ம திதி ப்ராப்பரா கொடுக்கணும்பாங்க. அது திதி கொடுத்தாதான் அது நிறைய பேர் சொல்லுவாங்க. அது என்னன்னா, அது பசியில இருக்கும், அந்த ஆத்மாக்கு சாப்பாடு கிடைக்காது, நம்ம வம்சாவளியா கொடுத்தாதான் திதி கொடுக்குறது, அதுதான் ரீசனு. கரெக்டாக நம்ம பார்த்தீங்கன்னா மகாளய அமாவாசை இந்த மாதிரி அவங்க இறந்த திதி நம்ம மேக்ஸிமம் சாமி கும்பிடுறத பார்த்தீங்கன்னா நம்ம டேட்டை வச்சு தான் சாமி கும்பிடுவோம். ஆக்சுவலாக நம்ம இப்போ அதை ஃபாலோ பண்றோம், இந்த டேட்டில் தான் இந்த டேட்டில் வச்சு சாமி கும்பிடுறோம். ஆக்சுவலாக இது பரம்பரை இது இது நம்ம ஃபாலோ பண்ணல. திதி தான். ஒருத்தவங்க ஒரு மாசத்துல ஒரு நாள் ஒரு திதி வரும். அவங்க இறந்த எந்த திதியோ அந்த திதியில எந்த திதியோ அதை கணக்கு பண்ணி தான் அடுத்த வருஷம் கும்பிடணும். அந்த டேட் அதை கன்வீனியன்ட் அதே டேட் வராது. ஆக்சுவலா கொஞ்சம் முன்ன பின்ன மாறி வரும். அது அந்த அந்த டைம்ல போய் திதி கொடுக்கணும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.